காத்து கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் உறங்கான்பட்டி, மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு உறங்கான்பட்டி மகித் அழகேசன் அவரது திகில் மறை காலை.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் பொதும்பு காளியம்மன் ராமு நண்பர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
மதுரை மாவட்டம் இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, வெல்வது யார், காளையும் சிறந்த காளை,
அறிவு மிக்க வீரர்களா, வெல்ல போவது யார்? வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக M Thiruchelvendran MA BEd real estate Vadugapatti இருப்பு காணா விளக்கு சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு
மேலும் சிறப்பு பரிசாக மாவீரன் டோனி கணேசன் பயலுக சார்பாக 101 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்பு மிகுந்த வீரர்களா, 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
துடிப்பான காளையா, ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா? காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டா,
மாலை நேரத்திலே மனதிற்கு இனிமையான ஆட்டா,
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு,
தாவ விட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு,
ஆட விட்டு ரசிப்பதுதான் வடமஞ்சு விரட்டு என ஒரே நோக்கத்தோடு
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு உறங்கான்பட்டி மகித் அழகேசன் அவரது திகில் மறை காலை.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
நாங்களும் மதுரை மாவட்டம்
பொதும்பு காளியம்மன் ராமு நண்பர்களும் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சிக்கு பதபதக்கும் நேரத்திலும் நடுக்கமில்லா மனதோடு உன்னை காக்கும் கடவுள் தாய்க்கு நிகர் நான் தான் என்று மருத்துவ பணியாற்றி கொண்டிருக்கின்ற மருத்துவ குழுவை சார்ந்த நண்பர்களுக்கு, 108 பணிபுரியக்கூடிய அன்பு சொந்தங்களுக்கு மற்றும் காக்கி சட்டையிலே கம்மா கரையிலே காத்து நிற்கும் கருப்பசாமி போல வெயிலில் காய்ந்து மழையில் நனைந்து உணவு உண்ணும் நேரம் உறுதியாய் தெரியாது. குழந்தைகள் பாசத்தை நெஞ்சிலே மறைத்து அதிகாரிகள் ஆணைக்கிணங்க சிறப்பாக காவல் பணி புரிந்து கொண்டிருக்கின்ற காவல்துறையை சார்ந்த அன்பு உள்ளங்களுக்கு இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை வெளிநாடு வாழ் உள்நாடு வாழ் நண்பர்களுக்காக நேரடி ஒளிப்பதிவு செய்து கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் PK media உரிமையாளர்களுக்கு, சுற்றி இருக்கின்ற ரசிக பொதுமக்களுக்கு மற்றும் இந்த விழாவினை சீரோடும் சிறப்போடும் எழுச்சியோடும் நடத்தி கொண்டிருக்கின்ற பசும்பொன் ஓ முத்துராமலிங்க தேவர் நல்லாசியோடு வடுகப்பட்டி கிராமத்தார்கள், இளைஞர்கள் மற்றும் வெளிநாடு வாழ் நண்பர்களுக்கு மற்றும் இந்த வடமஞ்சு விரட்டினுடைய ஒருங்கிணைப்பாளர் வீரத்தமிழர் வடமாடு பேருடைய மாநில துணைத் தலைவர் காஞ்சிரங்குடி கே ஆதித்தன் அவர்களுக்கு மற்றும் ஒருங்கிணைப்பாளர் மிக சிறந்த காளைகளையும் சிறந்த வீரர்களையும் கொண்டு நடத்தி கொண்டிருக்கின்ற அருமைக்குரிய அன்பு சகோதரர் சிவகங்கை மாவட்டம் சோளம்பட்டியினுடைய ஆட்ட நாயகன் நாட்டரசங்கோட்டையைச் சேர்ந்த அன்பு சகோதரர் பாலா அவர்களுக்கு வீரத்தமிழர் வடமாடு பேரவையின் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் உறுத்தாக்கி
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் மல்லலூர் நாடு உறங்கான்பட்டி மகித் அழகேசன் அவரது திகில் மறை காலை.
இந்த மஞ்சு விரட்டு நிகழ்ச்சிக்கு மிக சிறப்பாக பண உதவி மற்றும் சிறப்பு பரிசுகளை வாரி வழங்க காத்துக் கொண்டிருக்கின்ற ஆர் தர்மலிங்க தேவர் மண்டல மாணிக்க ஊராட்சி மன்ற தலைவர் கமுதி, செல்லத்தேவர் மறவர் சங்க தலைவர் கோட்டைமேடு, மீனாயினா ரவிச்சந்திரன் வேளாவூரணி ஊராட்சி மன்ற தலைவர் நறுக்குடி ஒன்றிய பெருந்தலைவர் அவர்களுக்கு, காவண்ணா முருகேசன் கரி வியாபாரம் அதிமுக கிளை செயலாளர் வடுகப்பட்டி அவர்களுக்கு, டி பாலு எம்காம்பிஎல் அதிமுக ஒன்றிய கவுன்சிலர் கமுதி அவர்களுக்கு, நேதாஜி சரவணன் பிஎஸ்சி திமுக கமுதி வடக்கு ஒன்றிய துணை செயலாளர் கமுதி அவர்களுக்கு, அரசு பேனா முத்து வழிவிட்ட தேவர் முத்தம்மாள் மகன் மு காலலிங்கம் SV மளிகைக்கடை நாராயணபுரம் இருப்பு கமுதி அவர்களுக்கு, எம் சாகுல் அகமது கீழராமா வீதி இருப்பு அருப்புக்கோட்டை அவர்களுக்கு, எம் சின்னாண்டு தேவன் ராமநாதபுரம் மாவட்ட இளைஞரணி செயலாளர் முத்துப்பட்டி அவர்களுக்கு, குருசாமி தேவர் சீனியம்மாள் நினைவாக பேரன்கள் வடுகப்பட்டி அவர்களுக்கு, ஆ முத்துக்குமார் ஆர் காவியக்கண்ணன் வாம் மூலக்கரைப்பட்டி அவர்களுக்கு மற்றும் வெற்றி கோப்பை வழங்க காத்துக் கொண்டிருக்கின்ற மீனா ஈனாரானா கௌதம் ராஜா விருதுநகர் மாவட்ட அதிமுக தகவல் தொழில்நுட்பத்துறை இணை செயலாளர் அவர்களுக்கு, குத்துவிளக்கு வழங்கிய கே ஆதித்யன் வீரத்தமிழர் வடமாடு பேரவை மாநில துணைத் தலைவர் காஞ்சனங்குடி அவர்களுக்கு, அண்டா வழங்குகின்ற VMR Pandian Moolakaraipatti அவர்களுக்கு, கேடயம் கிராம இளைஞர்கள் வடுகப்பட்டி அவர்களுக்கு, பொங்கல் பானை ஏ முத்துராமலிங்கம் BSc LIC வட்டார சுகாதார மேற்பார்வையாளர் ஓய்வு மா ரெட்டியாப்பட்டி அவர்களுக்கு, எம் ராக்குச்சாமி பைனான்சியர் மூலக்கரைப்பட்டி அவர்களுக்கு, சேர் அன்பளிப்பு மு திருக்குமரேசன் MSW வழக்கறிஞர் அவர்களுக்கு, கட்டில் கண்ணன் முத்தாளம்மன் லாரி சர்வீஸ் உரிமையாளருக்கு, ஸ்டேஜ் மண்ணின் மைந்தர் முத்துப்பாண்டி உஷா பாத்திரவடை நிலையம் கமுதி அவர்களுக்கு, தென்னங்கன்று வழங்குகின்ற மு நாமக்கொடி வடுகப்பட்டி அவர்களுக்கு, குளிர்பணம் வழங்குகின்ற மாமன்னா குருநாதன் வடுகப்பட்டி இருப்பு மண்டல மாணிக்கம் அவர்களுக்கு, mineral water Kothandam tiptop tractor Muthupatti அவர்களுக்கு, குடிநீர் எம் கணேசன் பி வடுகபட்டி அவர்களுக்கு வடமஞ்சி விரட்டு களம் சுத்தம் செய்ய JCB உபயோகம் செய்த பி தேவராஜ் குருநாதர் எர்த்மூவர்ஸ் அம்மன்பட்டி இருப்பு கமதி அவர்களுக்கு வாழை மர உபயம் செய்த MP Periya Ramathevar Koolipatti, MP Bose Koolipatti, Mu Surya Prabhu Indian army Vadugapatti, Hondaji Muniyasamy transport Ammanpatti அவர்களுக்கு மேலும் இந்த நிகழ்ச்சிகளுக்கு அன்னதானம் மாறி வழங்கிய அருமைக்குரிய அனைத்து நல் உள்ளங்களுக்கு ஒளி ஒளி அமைத்துக் கொண்டிருக்கின்ற அனைத்து வெங்கடேஸ்வரா ஆடியோஸ் உரிமையாளர்களுக்கு அன்னதானத்திற்கு 11 சிப்பம் அரிசி வழங்கிய திருச்செல்வம் அவர்களுக்கு அந்த அன்னதானத்திற்கு பொருள் உதவியாகவும் பண உதவி அளித்த அனைத்து சுற்று வட்டார கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் அனைவருக்கும் வடுகப்பட்டி கிராமத்தார்கள் இளைஞர்கள் சார்பாக அத்துணை பேருக்கும் கோடான கோடி நன்றிகளை உறுத்தாக்கி
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு உறங்கான்பட்டி மகித் அழகேசன் அவரது திகில் மறை காலை. அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் பொதும்பு காளியம்மன் ராமு நண்பர்களும் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்பு மிகுந்த வீரர்களா,
துடிப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு உறங்கான்பட்டி மகித் அழகேசன் அவரது திகில் மறை காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாவட்டம் பொதும்பு காளியம்மன் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இதற்கு அடுத்தபடியாக இறுதி சுற்று நிகழ்ச்சியாக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கோட்டநத்தம்பட்டி பழனிவேலன் பர்னிச்சர் உரிமையாளர் பழனி காலை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சோளம்பட்டியைச் சேர்ந்த தங்கம் நினைவு கொள்ளும் வீரர்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறந்த மாடுபிடி வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, நாளைய வரலாறு
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, இன்றைய வீரர் வரலாறு படைப்பதற்கு ஒற்றை காளையா?
9 வீரர்களா?
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள், வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறந்த மாடுபிடி வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, வெல்ல போவது யார்?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, வெல்வது யார்? காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். ஜோரா சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு நேரங்கள் காலங்கள் கடந்து கொண்டே இருக்கின்றன.
சீட்டி அடியுங்கள், ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி வட்டம் மண்டல மாணிக்கம் ஊராட்சி வடுகபட்டி கிராமத்தில் அருள்பளித்து வரும் ஸ்ரீ செல்வ விநாயகர் சுந்தரராஜ பெருமாள் ஸ்ரீ குங்கும காளியம்மன் காவல் தெய்வம் கருப்பண சுவாமி
கை தட்டுங்கள். வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடம்.
ஸ்ரீ நாகக்கணியம்மன் திருக்கோவிலுடைய 18ஆம் ஆண்டு பொங்கல் விழா மற்றும் வாழையடி வாழ என வளம் சேர்க்கும் நம் மறவர் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட தரணி எல்லாம் புகழ் மணக்க தெய்வமாய் அவதரித்த பசும்பொன் ஐயா முத்துராமலிங்க தேவர் பிறந்த மண்ணிற்கும் வீரம் நிறைந்த பக்தி மானமும் வீரமும் ஒன்றுமென வாழ்ந்த சாதி மத போதமற்ற சன்மார்க்க திருவுருவம் உத்தம பிறவி தத்துவ தரவி தேசியம் காத்த செம்மல் தேசிய தலைவர் தெய்வீக திருமகனார் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். பசும்பொன் முத்துராமலிங்க தேவருடைய உற்ற தோழர் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் இந்திய தேசிய ராணுவத்தை நிறுவி ஆங்கிலேயருடைய சிம்ம சொப்பனமாக விளங்கிய இந்திய தேசத்திற்காக தன்னையே அர்ப்பணித்த ஒப்பற்ற சரித்திர நாயகன். இனி ஒரு பிறவி இருந்தால் நான் தமிழனாக பிறக்க வேண்டும். தமிழனுடைய வீரத்தையும் விவேகத்தையும் உலகறிய செய்த மாவீரன் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்களை வணங்கி இந்த வீர விளையாட்டை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்ற வடுகபட்டி கிராம பொதுமக்கள் மற்றும் இளைஞர்களுக்கு என்றும் என்றென்றும் பசும்பொன் ஓ முத்துராமலிங்க தேவர் நல்லாசியோடு நாகத்தை யாராலும் கொஞ்ச முடியாது, இந்த தேவரை யாராலும் வெல்ல முடியாது என்பதற்கு இணங்க தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு உறங்கான்பட்டி மகித் அழகேசன் அவரது மறை காலை. அந்த காலையினை நாங்கள் எப்படியும் மடக்கியே தீர்வோமான ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் பாண்டிய மன்னனின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திடா பொதும்பு காளியம்மன் ராமு நண்பர்களும் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு மேடை உபயம் செய்த பாம்புல் நாயக்கன்பட்டி இருப்பு கமுதி டி முத்துப்பாண்டி உஷா பாத்திர நிலையம் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி போலாம் சொல்லப்படுகின்றார்கள். பில்டர் வாட்டர் உபயம் செய்த டிப்டாப் கோதாண்டன் முத்துப்பட்டி அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
சேட்டி அடி எங்கால்
தண்ணீர் கேன் உபயம் செய்த CM Namakodi Vadugapatti அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். பொங்கல் பானை உபயம் செய்த மா ராக்குச்சாமி மூலக்கரைப்பட்டி சார்ந்த அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடி போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
பெண்களின் குலவை சத்தமா
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
நல்லா ஜோர கைதட்டுங்க. நீ அடுத்த வருஷம் தான் இந்த இடத்துல மஞ்சட்டு நல்லா பார்க்க முடியும். நல்லா ஜோர கைதட்டுங்க.
சீட்டி அடியுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறந்த மாடுபிடி வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, இன்றைய வீரம் வரலாறு படைப்பதற்கு ஒற்றை காளையா?
நாளைய வரலாறு. 9 வீரர்களா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
இன்றைய வீரம் தாவணி தொட்டு கண்ணியன் கைபிடிக்கும் இளைஞனுக்கு காளையின் கொம்புகள் கண்ணியன் கைகளை விட பெரிதல்ல.
நாளைய வரலாறு. இருமலை நடுவே உறவாடும் வீரனுக்கு திமிழ் கட்டி இணைக்க இது ஒன்றும் புதிதல்ல என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட
பொதும்பு காளியம்மன் ராமு நண்பர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
அண்ணன் நடி நடந்து அஞ்சு வகை பொட்டு வைத்து வயிற்றுக்குள் இறை நிறுத்தி கொம்புக்கு இறை தேட வரைந்த வட்டத்திலே நெடுக்கல் பதித்து ஆடிக்கொண்டிருக்கின்ற காளை.
மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு உறங்கான்பட்டி மகித் அழகேசன் அவரது திகில் மறைக்காலை.
அந்த காளை அடக்கியே தீர்வோம் என வீரர்கள் மிக சிறப்பாக விளையாடி கொண்டிருக்கின்றார்கள்.
பில்டர் வாட்டர் உபயம் செய்த டிப்டாப் கோதாண்டன் முத்துப்பட்டி அவர்களுக்கு, அவர்களுடைய டிரைவர் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடி போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
நல்ல ஜோர கைதட்டினால் வெல்வது யார்?
சீட்டி அடியுங்க. வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறந்த மாடுபிடி வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா? இன்றைய வீரம் வெல்வது யார்?
நாளைய வரலாறு. வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். துடிப்பான காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரபூசை ஆக்கம ஊக்கம் அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்க மருந்து வெற்றி பரிசை நிலை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா?
துடிப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா? வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
வீரர்களே, மாட்டிடைய உரிமையாளர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மாவீரன் டோனி கணேசன் பயலுக சார்பாக 101 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
சீட்டி அடியுங்கள்.
மேலும் சிறப்பு பரிசாக Thiruchelvendran MABL real estate Vadugapatti இருப்பு காணா வழக்கு சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
நல்ல ஜோர கைதட்டுங்கள், சீட்டிடுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா?
துடிப்பு மிக்க வீரர்களா? அறிவு மிக்க வீரர்களா?
இன்றைய வீரம்
நாளைய வரலாறு. அந்த வரலாற்றை பதிக்க போவது காளையா காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
இன்றைய வீரம் வெல்வது யார்?
நாளைய வரலாறு. வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காளையா?
கடைசி 4 நிமிடம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 4 நிமிடம்.
எங்க பாப்பா எல்லாம் ஜோரா சீட்டி அடிங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கம ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுப்புடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா,
சிறந்த மாடுபிடி வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா?
அறிவு மிக்க வீரர்களா?
இன்றைய வீரம் வெல்வது யார்?
நாளைய வரலாறு. வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பார்.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா,
சிறந்த மாடுபிடி வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா?
அறிவு மிக்க வீரர்களா?
இன்றைய வீரம்
வீரர்களே மாட்டிட உரிமையாளர் கடைசி 3 நிமிடம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 3 நிமிடம்.
எங்க பாப்பா எல்லாம் ஜோரா சீட்டி அடிங்கள், கை தட்டுங்கள் வீரர்களை.
உற்சாகப்படுத்துங்கள்.
தம்பி எந்திரிச்சிரு, எந்திரிச்சிரு.
தம்பி, இந்த ஓடையில மாடு குத்த வரும்போது விழுகிறது ரைட்டு, எதுக்கு நீ சம்பந்தம் இல்லாம முன்ன பச்சை பணிய?
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஊசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் வல்லை தந்திர
வெற்றி பரிசையிலை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்பு மிகுந்த வீரர்களா?
துடிப்பான காளையா? ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள் வீரர்களை.
உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 2 நிமிடம்.
தாங்களுக்காக நிர்ணயிக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 2 நிமிடம்.
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரபோசை ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்கம் அருந்து வெற்றி பரிசை நிலை நாட்டிட
காளையம் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா?
சிறந்த மாடுபிடி வீரர்களா? அறிவு மிக்க வீரர்களா?
இன்றைய வீரம் வெல்வது யார்?
நாளைய வரலாறு. வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
ஜோரா கைதட்டுங்கள், சீட்டியடியுங்கள்.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறந்த மாடுபிடி வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, நாளைய வரலாறு.
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, என்றைய வீரா வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை.
வீரர்களே, மாட்டிடைய உரிமையாளர் கடைசி ஒரே நிமிடம், கடைசி ஒரே நிமிடம். எங்க பாத்துரா? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு உறங்கான்பட்டி மகித் அழகேசன் அவரது திகில் மறை காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. சிறப்பாக விளையாடிய வீரர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள்.